பிரபல சீரியல் நடிகை Praveena விஷப்பூச்சிகளுடன் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு அதனை இணைய பக்கங்களிலும் வெளியிட்டு வருகிறார். அதனுடன் நண்பர்களே பயப்படாதீங்க, இவையெல்லாம் விஷத்தன்மையற்ற வளர்ப்பு பிராணிகள் தான், இதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, கையாள்வதற்கு சுலபமானவை என கேப்ஷன் வைத்து இந்த புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்கிறார் சீரியல் நடிகையான Praveena. சீரியல்களில் கதாநாயகியாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் சீரியல் நடிகையான Praveena அவர்கள். இவர் குறிப்பாக பிரியமானவள் என்ற சீரியலில் நான்கு மகன்களுக்கு அம்மாவாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமடைந்தார். இந்த சீரியலில் இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு சீரியல்கள் மற்றும் திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து கொண்டிருக்கிறார் Praveena. இளம் வயதில் பல்வேறு திரைப்படங்களில் கதாநாயகியாகவும் நடித்திருக்கும் Praveena இணைய பக்கங்களில் ஆக்டிவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அடிக்கடி சுற்றுலா செல்வதை வாடிக்கையாக கொண்டிருக்கும் இவர் அங்கே எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்களை ரசிகர்களுடன் பகிர்ந்து கொண்டு தன்னுடைய மகிழ்ச்சியையும் இரட்டிப்பாக்கிக் கொள்கிறார். அந்த வகையில் தற்போது மிருகக்காட்சி சாலை ஒன்றுக்கு சென்றிருக்கும் இவர் அங்கு எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தான் இவை. விதவிதமான போட்டோக்களை எடுத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் பதிவிட்டு ரசிகர்களையும் ஒரு பக்கம் குஷிப்படுத்தி வருகிறார் நடிகை Praveena. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.